உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் எது உண்டு? ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, இரட்சகரே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே, பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு, பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பமில்லை என்று நாம் வாசிக்கிறோம். ஆசாப் தன்னுடைய சங்கீதத்திலே இவ்வளவு அழகாக ஒரு அறிக்கை இடுகிறார். தேவனை நோக்கி சொல்லுகிறார், பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பமில்லை. ஆம், எல்லா வேளையிலும் என் தேவன் எனக்கு வேண்டும் என்று சொல்லுகிறார். அதற்கு காரணம் என்ன என்பதை அதற்கு முந்தின இரண்டு வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன். அப்படி என்றால் நான் ஆண்டவருடைய பிரசனத்திலே இருக்கிறேன், இன் காட்ஸ் பிரசன்ஸ். இரண்டாவதாக, என் வலங்கையை பிடித்து தாங்குகிறீர். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? I am in God's protection. மூன்றாவதாக, உம்முடைய ஆலோசனையின்படி என்னை நடத்துகிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் He guides me in everything. அவ்விதமாக ஆண்டவர் என்னோடு கூட இருந்து என்னை பாதுகாத்து எனக்கு ஆலோசனை கொடுக்கிறவராக இருக்கிறபடினாலே அவரை தவிர இந்த உலகத்திலே எனக்கு வேறே ஒரு விருப்பமும் இல்லை. அவர்தான் எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாம் என்று சொல்லி நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களை, நாமும் கூட இந்த நாளிலே ஆண்டவரே நீர்தான் எனக்கு எல்லாமும், உம்மை தவிர எனக்கு வேறே ஆசை இல்லை என்று சொல்லி சொல்லுவோம். ஆனி ஷெர்வுட் ஹாஸ்க் என்ற அருமையான சகோதரி மூன்று பிள்ளைகளின் தாயாக இருந்தாள். அவள் ஒரு நாள் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் அருகாமையிலேயே அருமையான ஆண்டவருடைய பிரசன்னத்தை தன்னோடு கூட ஆண்டவர் நிற்பதை உணர்ந்தார்களாம். அவர்கள் இந்த சம்பவத்தை குறித்து சொல்லும் பொழுது அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நான் எப்பொழுதும் என்னுடைய வேலைகளை செய்வது போல் காலை கடமைகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று விதமாக ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தேன். அப்பொழுது எனக்குள்ளே ஒரு பாடல் வரி மறுபடியும் மறுபடியுமாக வந்து கொண்டே இருந்தது. அதுதான் I need thee every hour. ஒவ்வொரு மணி நேரமும் எனக்கு நீர் வேண்டும். இந்த வார்த்தையானது ஒவ்வொரு மணி நேரமும் எனக்கு வேண்டும் என்கிற வார்த்தை மறுபடியும் மறுபடியுமாக மனதிலே வந்து கொண்டே இருந்தபடினாலே அவர்கள் உட்கார்ந்து அந்த பாடலை எழுதினார்கள்.
அந்த பாடலை எழுதும்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ஒரு மன அழுத்தத்திலேயோ பிரச்சனையிலேயோ இருந்து ஒரு கண்ணீரோடு கூட இந்த பாடலை நான் எழுதவில்லை, ஒரு மகிழ்ச்சியிலே நான் இந்த பாடலை எழுதினேன். என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நான் உணர்ந்ததினாலே இவ்விதமாகவே ஒவ்வொரு மணி நேரமும் எனக்கு தேவன் ஆண்டவர் தேவை என்று சொல்லி அறிந்து நான் இந்த பாடல் வரிகளை எழுதினேன் என்று கூறினார்களாம்.
Every hour I need thee. Oh, bless me now, my Savior. I come to thee.
ஆனால் அந்த பாடல் வரிகள் பிற்காலத்திலே பல வருடங்களுக்கு பிறகு அவர்கள் மிகு மிகுந்த கஷ்டத்தின் மத்தியிலே கடந்து செல்லும் பொழுது, பாடுகளின் மத்தியிலே கடந்து செல்லும் பொழுது அது அவர்களை ஆறுதல் படுத்தக்கூடியதாகவும் இருந்தது. இப்பொழுதும் இது அநேக தேவாலயங்களிலே அழகாக பாடப்படுகிற, விரும்பி பாடப்படுகிற ஒரு அருமையான பாடலாக இருக்கிறது. நாமும் தமிழிலே எந்நாளும் இயேசுவே சகாயராயிரும் என்று சொல்லி அந்த பாடலை பாடுகிறோம். அதனுடைய சரியான மொழிபெயர்ப்பு ஒவ்வொரு மணி நேரமும் நீர் எனக்கு வேண்டும். I need thee every hour. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு ஒவ்வொரு மணி துளி வேளையிலும் ஒவ்வொரு மணி நேரமும் தேவை. நாம் இந்த நாளிலே அதை உணர்ந்தவர்களாக நாம் கடந்து செல்வோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை அல்லாமல் எங்களுக்கு வேறே விருப்பம் இந்த உலகத்திலே இல்லை. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், நீர் எங்களை தாங்குகிறீர், நீர் எங்களுக்கு உம்முடைய ஆலோசனைகளை கொடுத்து வழி நடத்துகிறீர். ஒவ்வொரு மணித்துளியும் நீர் எங்களோடு கூட இருப்பதை நாங்கள் அனுபவிக்கும் பொழுது அந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இரும் என்று சொல்லி உம்மை அழைக்கிறோம். I need thee every hour most gracious Lord என்று சொல்லி எங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலே நீர் எங்களோடு இருந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.